இந்த கொற்ற மலையில வந்தவங்க எல்லாருக்கும் நன்றி. இது ஏதோ நாங்கள் பொழுது போகாமல் பண்ணலை, இது ஒரு ஸ்பார்க் தான், தீப்பொறி தான். டிட்டா புயல் மின்னல் மாதிரி வெட்டும். இவங்க இவிஎம்மை வச்சு தொடர்ந்து ஆட்சியில் இருக்கனால இப்படி அராஜக வேலை செய்கிறாங்க. tamilnadu அரசு எஸ்ஐஆர் ஃபார்ம் கொடுத்து அதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்துச்சுன்னா, காலச்சூழல் நாலு மாசத்துல தேர்தல் வருது, அவங்க ஒரு முடிவோட வழிகாட்டியிருக்காங்க. நாங்களும் எல்லா குடும்பத்தோட அதுதான் அவங்க ஆட்கள் வந்தாங்க. திமுக மற்ற கட்சிகள் எல்லாம் ஒன்று வந்து ஒன்று வேணாங்க, பேர் பழைய கார்டு அட்ரஸ் சொல்லுங்க பண்ணிட்டு போயிருக்காங்க. மம்தா பானர்ஜி மாதிரி இவர் எதிர்க்கலையான்னு கேட்டாங்க. அங்கே அரசியல் சூழல் வேற. இவங்க இந்த tamilnadu அரசை தமிழக அரசை எப்படியாவது பிடிச்சிடணும் அப்படின்னு கங்கணம் கட்டிக்கிட்டு யாரும் ஆட்சிக்கு வரலாம், அதுல தப்பில்லை. ஆனா எல்லாம் மோடி அரசு bjp இறக்கி விடப்பட்டவங்க தான். எல்லாரும் இறக்கி விடப்பட்டு தீர்த்து கட்ட பாக்குறாங்க. அதைத்தான் யோசிச்சு நான் இந்த ஆளும் அரசுக்கு ஆதரவா செயல்பட வேண்டியதா இருக்கு. நம்ம முரண்பாடுகள் அப்புறம் பார்த்துக்கணும் சொன்னேன்.